அட இவ்வளவு நாள் இந்த ஐடியா தெரியாமல் போச்சே. ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. 250 ml அளவுள்ள மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். இதில் நாம் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சமையலுக்கு பயன்படுத்தக்கூட தண்ணியை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே கரண்டியை வச்சு ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எந்த கப்பில் நம்ம தண்ணி சேர்த்தோமோ அதே கப்பில் நம்ம 2 கப்பு தண்ணி சேர்த்தோம், அதே கப்பில் 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே ஒரு கப்பு மாவு சேர்த்துட்டேன். இப்போ ரெண்டாவது கப்பு மாவையே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சூட்லேயே நம்ம கரண்டியை வச்சு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம 2 கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம், அது கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம மாவு சேர்த்து கலந்தோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள். நம்ம சேர்த்த தண்ணியும் கரெக்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா தண்ணியும் நீங்கள் சேர்க்க வேண்டாம், மாவும் சேர்க்க வேண்டாம். இந்த பதம் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கரண்டியை வெளியே எடுத்துடுறேன். கை பொறுக்கிற சூடு வரணும், அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு வைக்கலாம். மாவை கிண்டி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ சூடு குறைஞ்சிருக்குது. மூடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அப்படியே இந்த கரண்டியில் இருக்க மாவையும் நாம் எடுத்து விட்டுட்டு ஒன்று சேர்த்து பிசைய போகிறோம். அப்படியே சேர்த்து பிடிச்சி பிசைஞ்சுக்கோங்க. கையில் ஒட்டுறா மாதிரி தெரிஞ்சால் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. நான் கையில் எண்ணெய் கூட தொடலைங்க, அப்படியே தான் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். மொத்தமாக ஒன்று சேர்த்து பிசைஞ்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. அப்படி விரலை வச்சு அழுத்தினா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் நம்ம வந்து கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டைகளாக தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சப்பாத்தி நம்ம திரட்டுற அளவுக்கு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி 2 கைகளை வச்சு சரி பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி எத்தனை வருதோ அத்தனை நாம் செஞ்சுக்கலாம். எனக்கு மொத்தம் 6 உருண்டைகள் வந்திருக்குதுங்க. இதுலேருந்து நம்ம இப்போ ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாவில் வச்சு நம்ம பெரட்டிட்டு நல்லா மெலிசாக பெருசாக நாம் தேய்க்கணும். எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. இந்த பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் ஓரத்தை. இதோ இந்த அளவுக்கு மெலிசாக இருக்கணும். நாம் இதை இப்போ கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி மூடி இல்லைன்னா டப்பா அதை பயன்படுத்திக்கலாம். நான் ரவுண்டு ஷேப் கட் பண்ணுறேன். கட் பண்ணது போக மீத மாவை நம்ம மறுபடியும் ஒன்று சேர்த்து மறுபடியும் இதே மாதிரி நம்ம திரட்டிக்கலாம்.
இந்த மாதிரி ஒன்று சேர்த்து நம்ம மறுபடியும் திரட்டிக்கலாம். கட் பண்ண பீஸ் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஷேப் அழகாக வந்திருக்கும். பாருங்கள், கட் பண்ண பீஸ்லாம் நமக்கு அழகாக வந்திருக்குது. இதே மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். அதே மாதிரி நான் இன்னொரு சப்பாத்தியும் திரட்டியிருக்கேங்க. இந்த கல் அளவுக்கு நான் திரட்டி எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம முக்கோணம் ஷேப்பு தான் போட போகிறோம். நான் ஓரம்லாம் வந்து லெவல் பண்ணலை, அப்படியே தான் நான் கட் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு ஓரம் ஒரே லெவலாக வேணும்னா நீங்கள் ஒரு தட்டு வச்சு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ப்ளஸ் போட்டுடலாம். இப்போ நம்ம குறுக்கால நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாம் இன்ட்டு மாதிரி. இல்லை இப்படியே பெருசாக வேணும்னா நீங்கள் பெருசாக போடலாம். நான் கொஞ்சம் சின்னதாக போடலான் இருக்கேன், அதனால் சின்னதாக கட் பண்ணுறேன். நான் கட்டரில் கட் பண்ணுறேன், நீங்கள் கத்தியில் கூட பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு முக்கோண ஷேப் வந்துருச்சு. ரவுண்ட் ஷேப்பும் பண்ணிக்கலாம், முக்கோண ஷேப்பும் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். ரெடி பண்ண பூரியை நம்ம வேக விட போகிறோங்க. அதுக்காக நான் ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி தட்டில் வந்து லைட்டாக ஒரு அரை ட்ராப் எண்ணெய் விட்டுட்டு நல்லா தடவி வச்சுக்கோங்க, ஒட்டாமல் வரும். இல்லைனா வாழை இலை கூட பயன்படுத்திக்கலாம். நான் ஃபஸ்ட்டு உள்தட்டு வச்சுக்கிறேன். உள்தட்டில் பார்த்தீங்கன்னா இந்த முக்கோண ஷேப்பில் இருக்கிறதெல்லாம் நம்ம வேக விட்டுக்கலாம். அப்படியே மேலே கூட நம்ம சேர்ந்தா போல் போட்டுக்கலாம், ஒன்றும் ஒட்டி பிடிக்காது. இப்போது நான் மேல் தட்டு வச்சுக்கிறேன். அதில் நம்ம ஒவ்வொரு குடியிலையும் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. தண்ணி சூடாக இருந்ததுன்னா 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் விடுங்க. சப்போஸ் தண்ணி சூடாகாமல் இருந்ததுன்னா 5 நிமிஷம் வரைக்கும் விடுங்க. நான் 3 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். நமக்கு 50% வெந்தால் போதும். இப்போ இதில் இருக்கிறத நம்ம அப்படியே கை வச்சு கூட எடுக்கலாம். அப்படி வேணும்னா நீங்கள் ஆற விட்டுட்டு கூட கைகளை வச்சு எடுங்க. இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். மாற்றிட்டு அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் ஆறணும். இட்லி தட்டில் இருந்தது எல்லாத்தையும் நான் இதில் மாற்றிட்டேங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம், அதை நம்ம ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீமிங்கில் வரக்கூடிய ஒரு ஈரப்பதம் வரும். அந்த ஈரப்பதம் நல்லா ஆறணும். அது வரைக்கும் நம்ம ஆற விட்டுக்கணும். நாம் ரெடி பண்ண மாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 40 பூரி கிடச்சிருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 நிமிஷம் வேக விட்டு நல்லா ஆற விட்டுட்டு நான் அடுக்கி வச்சுருக்கேங்க. இதே மாதிரி தான் நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட முக்கோணம் பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 15 பீஸ்க்கு மேலே அதையும் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். அதுவும் அதே மாதிரி தான் நம்ம வேக விட்டுருக்குறோம். ஷேப் வந்து எந்த ஷேப் வேணும்னாலும் நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வேக விட்டு ஆற விட்டு இந்த பீசஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நான் ஒரு ஜிப்லாக் கவர் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கேரி பேக் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் நாம் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஏற்கனவே மாவை பார்த்திங்கன்னா நம்ம சூடான தண்ணியில் போட்டு தான் நம்ம கிண்டி எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறமா அதை திரட்டின மாவை வந்து நம்ம வேக விட்டு எடுத்துருக்குறோம். அதனால இது கெட்டு போகாது. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண பீசஸ் எல்லாத்தையும் இந்த ஜிப்லாக் கவரில் போட்டுட்டு இதை அப்படியே நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது 5 நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சு இதை பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் சட்டுன்னு நம்ம பூரியை பொரித்து கொடுத்துடலாம். ஏன்னா பூரி செய்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குங்க. நம்ம மாவை பிசைஞ்சு திரட்டி சுட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம இன்ஸ்டண்ட்டாக பூரியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் சட்டுன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடலாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பூரி எல்லாமே குட்டி குட்டியாக செஞ்சுருக்கேங்க. இட்லி தட்டு சைஸுக்காக நான் குட்டியாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பெருசாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பெருசாக கூட செஞ்சுக்கலாம். உங்களோட இட்லி பாத்திரம் பெருசாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் சப்பாத்தி மாதிரி செய்கிறதா இருந்தால் முழுசாகவே நீங்கள் பெருசு பெருசாக தேய்ச்சி அப்படியே கூட வேக வச்சு எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அந்த மெத்தட்லேயும் செய்யலாம். இது நம்ம பூரியாகவும் செய்யலாம், சப்பாத்தியாகவும் செய்யலாங்க. உங்கள் விருப்பம்தான். நான் சொன்ன மாதிரி ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிக்கிறதுக்கு நீங்கள் ஆரம்பிங்க. சப்பாத்தியாக இருந்தாலும் அதே மாதிரி தான், நீங்கள் வெளியே 5 நிமிஷம் வச்சுட்டு அப்புறமா தான் சுட்டு எடுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். பொரிக்கிறதுக்காக நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த பூரியை பொறுத்த வரைக்கும் நம்ம குறைவாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் ஒரு பூரியை உள்ளே போட்டுடுறேன். போட்டுட்டு லைட்டாக அப்படியே தட்டி கொடுக்குற மாதிரி கொடுங்க கரண்டியில். அது மாதிரி செய்யும் பொழுது நல்லா எழும்பி வரும், நல்லா உப்பலாக வரும் பூரி. பாருங்கள் எவ்வளோ உப்பலாக வருது. இது இன்னும் உங்களுக்கு மொறுமொறுப்பாக இருக்கணும், நமுத்து போகாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க மாவு பிசையும் பொழுது. நான் அதை சேர்க்கலை, அது ஒரு டிப்ஸாக நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். நான் இட்லி தட்டு சைஸ்க்கு பண்ணதுனால பூரி கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெருசாக பண்ணிக்கலாம். இப்போ முக்கோணம் சைஸும் நான் ஒன்று உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். அதுவுமே நான் சின்னதாக தான் கட் பண்ணியிருக்கேன். குழந்தைங்க வந்து ஒரே ஷேப்பில் செஞ்சு கொடுத்தா பிடிக்காது, வேறு ஷேப் செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நார்மலாக முக்கோணம் செய்கிறதா இருந்தால் தனித்தனியாக நம்ம செய்வோம். இதை நம்ம சப்பாத்தி போல் திரட்டிட்டு கட் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், இதுவும் நல்லாவே எழும்பி வந்திருக்குது. எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான பூரியை தேவையான நேரத்தில் நம்ம பொரிச்சுக்கலாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு அருமையான ரெசிபி நாம் ரெடி பண்ணியிருக்கோம். இன்ஸ்டண்ட்டாக பூரி எப்படி ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணுறது, அதை எப்படி பொரிக்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்க, நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும்னா நம்ம மாவு பிசைஞ்சு வச்சா ரொம்ப நேரம் வைக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட முடியுங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு தேவைப்படும் போது நம்ம எடுத்து பொரிச்சிக்கலாம். நான் இப்போ பொரிச்சிருக்கிறேன், நீங்களே பாருங்கள். நான் சப்பாத்தி செஞ்சு காட்டல, பூரி மட்டும்தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் போட்ட இந்த முக்கோணம் பூரி, ரவுண்டு பூரி எல்லாமே நான் பொரிச்சிருக்கேங்க.
இது கூட வச்சு சாப்பிட்றதுக்காக நான் உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுருக்கேன். நீங்கள் veg gravy, non veg gravy, தக்காளி தொக்கு எது வேணும்னாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். பூரிக்கு எல்லாமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு பூரியை உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளவு சாஃப்டாக இருக்குது பூரி. பிக்கும் போதே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? டேஸ்ட்டு அருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும், இந்த மாதிரி சாஃப்ட்னஸ் ரொம்ப வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை ரவை நீங்கள் மாவு கிளறும் பொழுது அந்த தண்ணியில் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அப்புறம் மாவை சேருங்க. உங்களுக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மையும் இருக்கும், எழும்புனதும் சீக்கிரம் அமுங்காமல் இருக்கும். இதை நீங்கள் டிப்ஸாக பயன்படுத்திக்கோங்க. அந்த மெத்தடை நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் ரவை சேர்க்காம செஞ்சுருக்கேன், அதனால் பூரி சாஃப்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்கும் சாஃப்டாக இருக்கிறது தான் பிடிக்கும். அதனால் அந்த மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.